ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நான் ஒரு பாடல் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த பாடல் என்ன படம் அப்படி தெரியுமா? புதிய பூமி என்ற படத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இந்த பாடலை பாடியவர்கள் டி.எம்.சௌந்தரராஜன் ஐயாவும் p.சுசீலா அம்மாவும் பாடியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். 1968ஆம் ஆண்டு வெளிவந்த படம். அதே போல் இதை எழுதியவர் யாருன்னா கண்ணதாசன் ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான வரிகள். அப்போவே ட்ரெண்டிங் சாங் பார்த்துக்கோங்க. மியூசிக்கு கேட்கவே வேண்டாம், எம்.எஸ். விஸ்வநாதன் ஐயா தான் மியூசிக்கு. ரொம்ப அற்புதமாக அந்த பாடல் கேட்கும்போதே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வரைக்கும் அது ட்ரெண்டிங்காக தான் இருக்கும். இப்போ வரைக்கும் கேட்குறதுக்கே அற்புதமாக இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு பாடல். நான் பாடியிருக்கேன், கேட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாட்டை மியூசிக்கே இல்லாமல் நான் தொடர்ந்து பாடுறது கஷ்டம்தான். அது பாடியிருக்கேன், எந்த ஒரு அந்த ஏற்ற நுணுக்கத்தோடு பாடியிருக்கேன். கேட்டு பாருங்கள். அது நல்லா கூர்மையாக கவனித்து தான் பாடியிருக்கேன். அதில் இந்த பாட்டு நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா அந்த ஏற்றம் இறக்கம், சின்ன சின்ன சங்கதிகள்னு சொல்லுவாங்க இல்லையா? நான் சங்கதிகள்னு சொல்லும்போதே நான் கர்நாடிக் மியூசிக் பேசிக் மட்டும்தான் படித்தேன். அதாவது சரளி வரிசைகள் மட்டும்தான் படிச்சிருக்கேன். அதுக்கு மேலே என்னால் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. நான் சிறு வயதில் படித்தேன். அதுக்கப்புறம் ஸ்கூல் படிப்பு, காலேஜ் படிப்பு, அப்புறம் அப்படியே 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 போய் அப்புறம் திருமணம் முடிஞ்சால் அதுக்கப்புறம் பிள்ளைகள் பிறப்பு, பிள்ளைகளை கவனிக்கவும் இதுக்கே சரியாக போச்சு நேரம். ஸோ என்னால் கர்நாடிக் மியூசிக் பக்கமே போக முடியலை. ஆனாலும் ரொம்ப தாக்கம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. படிக்க முடியலையே படிக்க முடியலையேன்னு. இனிமேல் எப்போ படிக்கிறது? ஆனாலும் படிக்கணுங்கிற ஆசை. அந்த புக்கெல்லாம் கூட வச்சுருக்கேன் இன்னமும். இன்னமும் இன்னும் நேரம் கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? எது ஒரு ஆனாலும் என்னால் பாட்டை பாடாமல் இருக்கவே முடியல. பாடின வாயும் ஆடின காலும் சும்மா இருக்காதும்பாங்களே, அது மாதிரி நான் பாடிக்கிட்டே தான் இருப்பேன். அது மாதிரி இங்கே பாடியிருக்கேன், கேட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.
விழியே விழியே உனக்கென்ன வேலை, விருந்துக்கு வரவா நாளைக்கு மாலை, தூது சொல்லடி மெதுவாக, நீ தூது சொல்லடி மெதுவாக, இளம் தோள்களிலே அசைந்தாடட்டுமா, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக. விருந்து என்றாலும் வரலாம் வரலாம், மருந்து தந்தாலும் தரலாம். விருந்து என்றாலும் வரலாம் வரலாம், மருந்து தந்தாலும் தரலாம். இதில் நாளை என்ன நல்ல வேளை என்ன, இன்று நான்கு கண்களும் உறவாட, இன்று நான்கு கண்களும் உறவாட. விழியே விழியே உனக்கென்ன வேலை, விருந்துக்கு வரவா நாளைக்கும் மாலை. தூது சொல்லடி மெதுவாக, நீ தூது சொல்லடி மெதுவாக. இளம் தோள்களிலே அசைந்தாடட்டுமா, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக. கன்னம் என்னும் ஒரு கிண்ணத்திலே கறந்த பால் இருக்கும் வண்ணத்திலே கரும்பு சாறு கொண்டு வருவாயோ கிளியே கொஞ்சம் தருவாயோ. கன்னம் என்னும் ஒரு கிண்ணத்திலே கறந்த பால் இருக்கும் வண்ணத்திலே கரும்பு சாறு கொண்டு வருவாயோ கனியே கொஞ்சம் தருவாயோ. கேட்டு தருவது சரிதானா, கிளியின் சொந்தம் என்னதுதானா. கேட்டு தருவது சரிதானா, கிளியின் சொந்தம் என்னதுதானா. பாலும் பழமும் தேனும் தினையும் நாளும் தருவேன் மேலும் தருவேன், என்ன வேண்டும் இன்னும் சொல்லலாமா. விழியே விழியே உனக்கென்ன வேலை, விருந்துக்கு வரவா நாளைக்கு மாலை. தூது சொல்லடி மெதுவாக, நீ தூது சொல்லடி மெதுவாக. இளம் தோள்களிலே அசைந்தாடட்டுமா, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக. காவேரி கரையின் ஓரத்திலே தாலாட்டும் இந்த நேரத்திலே கலந்து பேசிக்கொள்ள வருவாயோ கனியே கொஞ்சம் தருவாயோ. காவேரி கரையின் ஓரத்திலே தாலாட்டும் இந்த நேரத்திலே கலந்து பேசிக்கொள்ள வருவாயோ கனியே கொஞ்சம் தருவாயோ.
ஆற்றங்கரை என்ன அவசியமா, அதிலும் சொந்தம் என்ன ரகசியமா. ஆற்றங்கரை என்ன அவசியமா, அதிலும் சொந்தம் என்ன ரகசியமா. தேதி குறித்து ஊரை அழைத்து காலம் அறிந்து மாலை அணிந்து வர வேண்டும், தந்து பெற வேண்டும். ஆ, ஓ, ஓ, விழியே விழியே உனக்கென்ன வேலை, விருந்துக்கு வரவா நாளைக்கும் மாலை. தூது சொல்லடி மெதுவாக, நீ தூது சொல்லடி மெதுவாக. இளம் தோள்களிலே அசைந்தாடட்டுமா, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக.
Thank you friends, thank you for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கேட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் ஒரு சாங் போடுறேன். ஷார்ட்டில் ஏதாவது ஒரு சாங் பாடுறேன். நன்றி.